Dhanush நடிப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Madam, Bigg Boss பாப்பீங்களா?
ஆ பாப்பேன்.
இந்த சீசன் எப்படி இருந்தது?
ஓகே, எப்பயும் போல இல்லாம ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. யார் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு உங்க கெஸ்ஸா இருந்தது?
இல்ல அர்ச்சனா தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. எ- என்னோட என் தம்பி தான் நிறைய பார்த்துட்டு இருந்தான், அவனும் அதான் சொன்னான், அர்ச்சனா தான் வின் பண்ணுவா அப்படின்னு.
ஓகே, பட் உங்களோட ஒப்பீனியன்
ஓட்டிங் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
உங்களோட ஒப்பீனியன்?
உம் மா- மாயாவா இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு, இல்ல விஷ்ணுவா இருக்கலாம்னு தோணுச்சு, இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஓகே, விஷ்ணுவா இருந்திருக்கலாம். ஓகே
இருந்திருக்கலாம் இல்ல மேபி இருக்குமோ அப்படின்னு தான் தோணுச்சு.
ஓகே இருந்தாலும் உங்களோட ஃபேவரட்னு ஒன்று இருக்குல்ல? ஏன்னா தினேஷ் இருக்காரு, விஷ்ணு, மணி, அர்ச்சனா, மாயா, இவங்கள இவங்க வின் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க உங்க உங்களுக்கு தோணுச்சா?
அர்ச்சனா தான் அப்படி பார்த்தா
அர்ச்சனா தானே. ஏன் அர்ச்சனா? அர்ச்சனா கிடைச்சது வந்து கரெக்ட்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கரெக்டு. ஓகே, எப்படி சொல்றதுன்னா இப்ப எ- இந்த சீஸ் போன சீசன் விட இந்த சீசன்ல வந்து ஒ- எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணது அந்த இதுல பார்க்கும்போது அர்ச்சனா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமா, அதுவும் இல்லாம அவளோட கோவம் கோவம் ந- நிறைய விஷயத்துல நியாயமா தானே இருந்தது, அதனால.
இந்த சீசன் நியாயமா நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? இந்த பிக் பாஸ் சீசன் செவன் நியாயமா நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க ஏதோ கோத்து விடுற மாதிரியே இருக்கு.
இல்ல, உங்களோட ஒப்பீனியன் தானே.
அப்படி இல்ல.
இல்ல
இல்ல, ஏன் சொல்றேன்னா எப்பவுமே வந்து இப்ப நடுவுல வந்தவங்களுக்கு யாருக்குமே இது வரைக்கும் கொடுத்ததே இல்ல. இப்ப இவங்க சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் நாள்னா அப்ப ஹண்ட்ரட் நாள் இருந்திருக்கணும்ல, அந்த மாதிரி இல்லையே. பாதியில வந்தாங்க, அப்புறம் பார்த்தா டைட்டில் வின்னர்ன்றாங்க, கப்பத்தை கொடுத்துட்டாங்க.
உங்க பேரு?
என் பேர் Akshaya Sri.
Okay, Bigg Boss season seven பாக்குறது உண்டா?
ஆ பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு இந்த சீசன்?
ம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் நடுவில் சண்டே, அதான் எல்லா சீசன் மாதிரி தான். ஆனா இந்த சீசன் கொஞ்சம் பேடா இருந்தது இப்ப நடுவில். அப்புறம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அந்த இதுலாம் பண்ணி கொஞ்சம் லா- நான் சொன்ன லா லாஸ்ட்ல கொஞ்சம் நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அர்ச்சனா வின் பண்ணது கொஞ்சம் நல்லா சந்தோஷமா தான் இருந்தது.
அர்ச்சனா வின் பண்ணது உங்களுக்கு சந்தோஷம் தான் இல்ல?
ஓரளவு
நியாயமான ஒரு வின்னரா நீங்க அர்ச்சனாவை பாக்குறீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே,
என்னால அது அவருக்கு போக வேண்டியது என்னவோ இது மாத்தி விட்டுறாங்க.
எவருக்கு? தினேஷ், விஷ்ணு, மணி இவங்க எல்லாமே உள்ள இருந்தாங்க. அதாவது ஃபைனலிஸ்டா கிட்டத்தட்ட மாயா, அர்ச்சனா இருந்தாங்க. வேற யாருக்கு கொடுத்திருந்தா நீங்க இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க?
விஷ்ணு தினேஷ்க்கு கொடுத்துருந்தா சந்தோஷம்.
விஷ்ணு, தினேஷ். என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாம்?
என்ன ரீசனா எப்படி சொல்றது, அவங்க கரெக்டா இருந்தாங்க. எங்களுக்கு எல்லாமே அவங்க பண்ண அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால.
ஓகே
இப்போ ஆனால் கொஞ்சம் எங்களுக்கு டல்லாக தான் இருந்துச்சு.
ஓகே,
ஃபர்ஸ்ட் செகண்ட்லாம் சூப்பராக இருந்தது. இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா இல்லை அந்த அளவுக்கு.
நல்லா இல்லையா?
ஆமா,
ஏன் நல்லா இல்லைன்றீங்க?
ஏன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட்லாம் சூப்பரா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா பண்ணாங்க அதுல. இப்போ இந்த அளவுக்கு போர் தான் எங்களுக்கு பிக் பாஸ்.
Archana title win பண்ணிருக்காங்க, உங்க ஒப்பீனியன் என்ன? அவங்க வின் பண்ணது எப்படி பாக்குறீங்க?
அவங்க வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க திறமை அது.
ஓகே, இல்ல அது நியாயமான ஒரு வெற்றியா நீங்க நினைக்கிறீங்களா அர்ச்சனாவோட?
ஆமா, அவங்க நல்லா பேசுவாங்க. எது வந்தாலும் அங்கே நான் தப்பு நடந்தாலும் எது வந்தாலும் அவங்க பேசுவாங்க, கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஓகே.
ஓகே, அதுல வந்து மொத்தம் அஞ்சு பேர் கிட்ட இருந்தாங்க. தினேஷ், மணி, மாயா, அர்ச்சனா, அதுக்கப்புறம் விஷ்ணு. வேற யார் வின் பண்ணியிருந்தா இன்னும் நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்க இந்த அஞ்சு பேர்ல?
அஞ்சு பேர்ல அவங்க மாயாவும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
மாயா பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும்.
ஐயோ ஓகே, பரவாயில்ல. ஏன் பிடிக்கும் உங்களுக்கு?
அவங்களும் எது வந்தாலும் அங்கே பட பட படன்னு பேசுவாங்க, எது வந்தாலும் நல்லா இருக்கும். அதனால ம்
மாயா பிடிக்கும். அர்ச்சனாவை தவிர்த்து மாயா வின் பண்ணியிருந்தாலும் நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
Okay okay.
எனக்கும் அவருக்குமே ஃபைட் வந்துருச்சு.
எதனால மேம் ஃபைட் வந்துச்சு?
அவர் பூர்ணிமாவோட ஃபேனு, அதனால மாயா வின் பண்ணோம்னு அவரு ஓட் பண்ணாரு.
ஓகே,
நான் வந்து against to Poornima and Maya, அதனால நான் அர்ச்சனாக்கு நான் வந்து ஓட் பண்ணேன்.
ம்
ஸோ நேத்திக்கு ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு, டின்னர் வேணாம்னு சொல்லிட்டாரு.
ஓகே, அதனால உங்களுக்கு செலவு மீதி நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
அவன் நான் அவர் டின்னர் சேர்த்து நான் சாப்பிட்டுட்டேன், அவர் டின்னர் சேர்த்து நான் சாப்பிட்டுட்டேன்.
செலவு மீதில வேலை மீதி.
ஓகே பிரதர், ஏன் வந்து அர்ச்சனா வின் பண்ண கூடாது?
ப்ரோ அப்படி இல்லை, அர்ச்சனா வின் பண்றது குட், ஒன்றும் அதுக்காக இல்லை. பட் அர்ச்சனா அவங்க வந்துட்டு வைல்ட் கார்டா உள்ள வந்தாங்க. இல்ல அவங்க என்னன்னா கம்பேரிட்டிவ்லி அவங்க கேம் பெருசா விளையாடலையோன்றது என்னோட ஃபீல்.
ஓகே
நான் அவங்கன்னு பார்க்கல, கம்பேரிட்டிவ் பார்த்தீங்கன்னா மாயா நிறைய கேம் விளையாடினாங்க, நல்ல டேலண்டடும் கூட, நிறைய ஹவுஸை வந்துட்டு என்கேஜா வச்சுக்கிட்டாங்க.
ம் ஓகே,
அந்த மாதிரி பார்க்கும்போது டிசர்விங் இல்லையோ அப்படின்னு தோணுது. வேற ஒன்றும்
இந்த சீசன் எப்படி இருந்தது உங்களுக்கு ஓவராலா?
ரொம்ப கான்ஃபிளிக்ஸ் தான் இருந்துச்சு நிறையா.
மிக்சடா இருந்தது.
அந்த ஹியூமன் வேல்யூஸ்க்கு பெருசா வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு அது ஒரு எக்ஸாம்பிளா இருக்காது சொசைட்டிக்குன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. But end of the day அது இப்போ யங்ஸ்டர்ஸ் பாக்குறதுனால அந்த மாதிரிலாம் பண்ணாதான் பார்ப்பாங்கன்றதுனால it's okay.
Okay, Ulaganayagan அவரோட பிளே எப்படி இருந்தது இந்த சீசன்ல?
அவர் பெருசா நியூட்ரலா இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதாவது அவரு அவருக்கு என்னன்னா நல்ல பேரும் எடுக்கணும் அதே சமயத்துல அப்படின்றதுனால சில டைம் இப்படியும் பண்றாரு, சில டைம் அப்படியும் பண்றாரு. நியூட்ரலா இல்லைன்னு தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
அர்ச்சனாவை தவிர்த்து விஷ்ணு, தினேஷ், மணி, இவங்களை யாராவது ஒருத்தர் வின் பண்ணியிருந்தா நீங்க யார? உங்களுக்கு தினேஷ் என்ன ரீசன்?
தினேஷ் தினேஷ் இல்ல, அவர் பிளே கரெக்டா தான் இருந்தது. அவரு பேசுறதும் கூட கொஞ்சம் கிளியரா இருந்தது, கிளாரிட்டி இருந்தது. அவர் இந்த மாதிரி வழவழ குழ குழான்னு எல்லாம் இல்லாம கிளியரா இருந்தாரு. என்ன கொஞ்சம் விசித்ரா மேட்டர் டச் பண்ணாம இருந்தா அவர் கொஞ்சம் டாப்ல வந்திருப்பாரு. கொஞ்சம் அங்கேயே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு.
கொஞ்சம் போரிங் தான் ஆக்சுவலா. போன வாட்டினா நிறைய கேம்ஸ் காம்படிஷனா காம்படிட்டிவா இருந்தது. இந்த வாட்டி மேக்சிமம் உட்கார்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒன்றும் அவங்க வந்து கேம் விளையாண்ட மாதிரி தெரியல. ஆஹ் அர்ச்சனா வந்து she was அவங்க நியாயமா அவங்களோட அவங்க ஓன் கேரக்டரா இருந்தாங்க. She was not artificial. அதனால I like.
But my mom wanted Maya to win because Maya வந்து லைக் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் டேஸ் இருந்தாங்க. Archana Archana she was honest, but நடுவில் தானே வந்தாங்க. But still it's good good victory, good victory.
Good victory தான். Okay, இந்த சீசன்ல உலகநாயகன் அவரோட பிளே எப்படி இருந்தது? அவரோட
Little bit I felt he was partial.
Okay, யாருக்கு?
He was of course மாயாக்கும் பூர்ணிமாக்கும் தான்.
Okay
ஆஹ் கொஞ்சம் பார்ஷியலாக தான் இருந்த மாதிரி இருந்தது.
okay.
ஆஹ் கொஞ்சம் எல்லாரோடையும் ஈக்குவலா இருந்து பண்ணியிருக்கலாம். அவங்க தப்பு பண்ணப்பெல்லாம் he didn't complain or he didn't scold, whereas others பண்ணப்ப ரெட் கார்டெல்லாம் கொடுத்தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் பார்ஷியலா இருந்த மாதிரி தான் இருந்தது.
My dad wanted Pradeep to win. My mom wanted Maya to win.
Maya to win. Okay.
They both they both keep fighting in house. My dad hates Maya. My mom my mom she wanted Maya to win. I don't know why.
What's your opinion?
Uh, I I don't like Maya win பண்ணலாம். ஏன்னா அவங்க she was real. டாக்ஸிக்கா இருக்காங்களோ என்னவா இருக்காங்களோ, she was real. So I think Maya win பண்ணலாம். அர்ச்சனா வின் பண்ணது தப்பு இல்லை. அவங்க நடுவுல தான் வந்தாங்க. பார்த்தா குட் கேம் தான் விளாண்டாங்க.
உங்க நேம்?
ஜஹீரா.
ஓகே,
நாங்கள் வடபழனிலேருந்து வரோம்.
சரி,
Bigg Boss regularly every season பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். So last time Azeem win பண்ணாரு, அதுக்கு முன்னாடி uh, ராஜு வின் பண்ணாரு இல்லையா?
ஓகே,
அல்டிமேட் கூட பார்த்துருக்கேன். அல்டிமேட்ல I'm a very big fan of Niroop.
சரி,
So I'm highly disappointed. Niroop நேற்று வருவாருன்னு பார்த்தேன், எக்ஸ் கண்டெஸ்டன்ஸ் யாருமே வரல. அண்ட் நேற்று சீசனோட வின்னர், இந்த பிக் பாஸ் சீசனோட வின்னர் வந்து Archana. Very happy about her winning the title.
Okay
But uh, surprisingly, ஒரு wild card entry. She came after twenty-eight days, but uh, still she won the title. But there are many other good players. அவங்களும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இன்னும் காம்படிஷன் டஃப் பண்ணியிருக்கலாம். Uh, சில கண்டெஸ்டன்ட்ஸ் வரவே இல்லை, நேற்று ஷோக்கு கூட வரல சில கண்டெஸ்டன்ட்ஸ். அண்ட் உள்ள இந்த பிளேயர்ஸ் கூட இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு they could have brought lots of twists in the game. I I hope you will agree with me. அது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கலாம், because lots of young age contestants இந்த வாட்டி. அந்த right from D Jovika was very young, and after that Raveena, and then Vichitra was the oldest. And I I'm also fan of Cool Suresh.
Okay,
I like his entertainment factor. He, அவர் நிறைய பண்ணியிருக்காரு. Every week or every day ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுட்டு வீட்டில் சுத்திட்டு இருப்பார். லைக் ஒரு வாட்டி பிஜன் வச்சாரு, ஒரு வாட்டி லீஃப் வச்சாரு, ஒரு வாட்டி அந்த க்ரௌன் ஹெட் கியர் மாதிரி. அண்ட் ஈவன் இப்போ வந்தப்போ கூட he was carrying one அந்த குரங்கு. அவருக்கு ஏதாச்சும் அவார்டு, அந்த ஒரு ஏதோ ஒரு அவார்ட் கொடுத்தாங்க இல்லையா, ரெக்கக்னிஷன் கொடுத்தாங்க. அவருக்கு அது கொடுக்கவே இல்லை. I felt bad because I am a fan of Cool Suresh also. So yeah, happy with Archana winning the title. But as I said, this season இன்னும் கொஞ்சம் காம்படிஷன் நிறைய ஹெவியா இருந்திருக்கலாம்.
ஹெவியா இருந்தது.
There were lot of chances for that because all the players are good. Like, uh, I like Maya's game, I like Purnima's game, and Purnima was smart enough to you know take the uh, that sixteen lakhs, which was a very smart move. Vichitra could have done that because அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் விசித்ராக்கு. So uh, she could have judged நம்ம வந்து வின் டாப் ஃபைவ்ல வரது இல்லைன்னா கூட winning the title is very very tough decision.
Overall it was good this season. நான் லாஸ்ட் சீசன் இன்னும் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். பட் இந்த சீசன் தெரியல, லைக் I felt இன்னும் இன்னும் நிறைய டாஸ்க்ஸ்லாம் வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா task related you know <laughs> டாஸ்க் ரிலேட்டட் இன்னும் நல்லா கேம் ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. But otherwise all the contestants gave their best and it was good, and I'm happy with Archana winning the title.
In case Archana தவிர்த்து வேற யாராவது வின் பண்ணிருக்கணும், டைட்டில் வேற யாராவது வின் பண்ணிருக்கணும், உங்களுக்கு யாரை நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
I will choose Raveena, Maya or Vichitra.
Vichitra. Okay. இன்னும் விஷ்ணு, தினேஷ், மணி இருக்காங்களா? அவங்கள யாரையாவது ஒருத்தர் சூஸ் பண்ணணும்னா?
I will choose Dinesh.
Dinesh. Why?
Because he will always try to do something, but in last he will fight for something and he will not apologize. The people should force him and make him apologize.
Madam உங்க நேம்?
சல்மா.
இந்த சீசன் நீங்க ஃபாலோ பண்ணீங்களா?
ம்.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. பட் லாஸ்ட் சீசன்ஸ் மாதிரி இல்ல. அண்ட் மெயின் திங் என்ன, எடிட்டிங் சரியில்லை.
ஓகே, புதுசா இருக்கு எங்களுக்கு.
எடிட்டிங்ல என்னன்னா, ஆமா, எடிட்டிங் சுத்தமா சரியில்லை.
ஆ.
ஆஹ் எந்த டாஸ்க்கும் டெலிகாஸ்ட் பண்ணல.
ம்.
ஒன்லி வந்து அந்த கான்வர்சேஷன் ஃபைட்ஸ், கான்வர்சேஷன் ஃபைட்ஸ், ரொம்ப சாப்பிடுறது அதெல்லாம் தான் காட்டினாங்க. டாஸ்க் மெயினா காட்டவே இல்லை. லைக் ப்ரீவியஸ் சீசன்ல அந்த ராஜா ராணி மாதிரி பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அர்ச்சனா சீசன் வந்து அந்த எக்கு அந்த மாதிரி டாஸ்க். இந்த மாதிரி டாஸ்கே இல்லை இந்த தடவை. அண்ட் டாஸ்க்கை ஃபோக்கஸ் பண்ணல, ஒன்லி ஃபைட்ஸ்ல தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க.
ஓகே, உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணாங்களா?
நைன் டு டென் என்டர்டைன்மெண்ட் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல தான் என்டர்டைன்மெண்ட் இருந்தது.
இல்ல. சரி, அர்ச்சனா வின் பண்ணது நியாயமா?
ம் நியாயம்தான், ஓகே. ஏன்னா அவங்க அந்த டூ வீக்ஸ்ல கொஞ்சம் கேம் மாத்துனாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிளான் பண்ணாங்க. இந்த ப்ரீவியஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஆஹ் மாயா சொல்லுவாங்க, நான் அர்ச்சனாவை அனுப்பிடுறேன். பிரதீப் சொல்லுவாரு, நான் வந்து தினேஷ் அனுப்பிடுவேன்னு கான்பிடென்ட்டா சொன்னாங்க. ஆனா அவரே போயிட்டாரு அந்த வீக்கு. அர்ச்சனா மாயாவால அர்ச்சனாவை எதுவும் பண்ண முடியல.
Okay.
So அது நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே. அவங்க வின் பண்ணது better, good.
In case Vishnu, Mani, Dinesh மூணுல மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் சொல்லுங்கன்னா யாரு?
விஷ்ணு விஷ்ணு தான், விஷ்ணு தான்.
ஏன்?
அவங்க அவர் நல்லா ப்ளே பண்ணாரு. பிகினிங்ல இருந்தே நல்லா ப்ளே பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு மணி செகண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்.
ம் ம்
அவர் அந்த அந்த பிளேஸ் டிசர்வ் பண்ணல. அவர் மோஸ்ட்லி எதுவுமே பண்ணல இல்லையா? ஹவுஸ்மேட் சொன்னவே ஒன்லி டான்ஸ் தான் பண்ணாரு. டியூ டு ஓட்டிங் தான் அவர் வந்தாரு. ஆனா விஷ்ணு எல்லாமே நல்லா பண்ணாரு. அவர் வந்திருக்கலாம், வரல.
கமல் சார் எப்படி பண்ணியிருந்தாரு இந்த சீசன்?
கமல் சார் நல்லா பண்ணிருந்தாரு, நல்லா பண்ணிருந்தாரு, நல்லா பண்ணாரு.
நல்லா ஏங்க என்னங்க நல்லா பண்ணியிருந்தாங்களா? இல்ல எங்கேயாவது ஒரு எபிசோட் இல்ல இந்த சீசன் வந்து மத்த சீசனை கம்பேர் பண்றப்ப கம்மியா இருந்தது, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்?
இல்ல, அவர் ஒர்க் அவர் கரெக்டா பண்ணாரு.
கரெக்டா.
ஆமா
ஏன்னா நிறைய சர்ச்சைகளும் வந்துச்சு இந்த சீசன்ல.
ஆமா ஆமா
அடுத்த சீசன் அவர் கண்டினியூ பண்ணணுமா வேணாமான்ற அளவுக்குலாம் கொஸ்டின் மார்க் போடுறாங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கு?
அவர் பண்ணணும். அப்படியே அவர் பண்ணலன்னா சிம்பு, சிம்பு வேற யாரும் இல்ல, ஆப்ஷனே கிடையாது, ஒன்லி சிம்பு.
சிம்பு. ஓகே. இந்த பிக் பாஸ் சீசன் செவன் நீங்க பாக்குறது உண்டா?
அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்ல. எப்பவாவது ஒரு தடவ மொபைல்ல பார்ப்பேங்கண்ணே.
மொபைல்ல பாப்பீங்க. சரி, இந்த சீசனோட வின்னர் அர்ச்சனா.
ஓகேண்ணே.
அர்ச்சனா வின் பண்ணது நியாயமா இருக்கா?
என்ன பொறுத்தளவுக்கு அந்த பொண்ணு பரவால்ல, நல்லா தான் விளையாண்டது.
நல்லா தான் விளையாண்டாங்க.
ஆமா.
அவங்களுக்கு கிடைச்சது உங்களுக்கு சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தானே.
சரி, கடைசியா வந்து ஒரு ஃபைனலிஸ்டா ஒரு சில பேர் இருந்தாங்கல்ல, மாயா, விஷ்ணு, மணி, தினேஷ், அர்ச்சனா.
ஆமாங்க. ஆமா.
இதுல வேற யாராவது வின் பண்ணியிருந்தா யார் வின் பண்ணியிருந்தீங்க?
ஆ தினேஷ் அண்ணன் வந்திருந்தா எனக்கு ரொம்ப
ஏன்?
ஏன்னா அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால.
பிடிக்கும் உங்களுக்கு. ஓகே, அர்ச்சனா வந்து இந்த சீசன் வின் பண்ணணும்னு நினைச்சாங்களே, மாயாவும் இதுல இருந்தாங்க.
ஆமாண்ணே.
சோ மாயாவோட பிளே எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மாயா எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மத அது எப்படின்னா ஒருத்தவங்கள ஒருத்தவங்க அப்படியே கா- இது பண்ணி இது பண்ற மாதிரி இருந்தது. பட் எனக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்காது எனக்கு.
ஓகே, கமல் சார் எப்படி பண்ணாரு இந்த சீசன் ஹோஸ்ட்?
சூப்பரா இருந்துச்சுண்ணே, சூப்பரா இருந்துச்சுண்ணே.
என்னங்க, சூப்பரா தான் பண்ணாரு. இல்ல யாருக்கும் ஃபேவர்
ஆனா எனக்கு எனக்கு தினேஷ் தினேஷ் அண்ணனை தான் ரொம்ப பிடிக்கும்.
தினேஷ் அண்ணா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
ஓகே, அவர்கிட்டயே சொல்லிருங்க, அவர் பார்த்துட்டு இருப்பாரு.
அப்படியா அண்ணா, உங்களை ரொம்ப பிடிக்கும்ண்ணா. நான் அடிக்கடி பார்ப்பேன்.
அவரு டைட்டில் வின் பண்ணியிருந்தா நீங்க இன்னும் சந்தோஷமா இருக்கு.
ஆ, இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அவருக்கு அவ- அவங்க நாலேஜ்க்கு யாராலையும் காம்படிட்டிவா இருக்க முடியாது. He has to, I mean, continue with this Bigg Boss. ரொம்ப நல்லா பண்றாங்க.
ஓகே,
கண்டிப்பா இந்த மாதிரி கொஞ்சம் பார்ஷியலா இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். Otherwise he's good only. பயங்கர நாலேஜபிள், கண்டிப்பா அது வேணும். ம்.
இன்கேஸ் அர்ச்சனாவை தவிர்த்து வேற யாராவது, மாயா மாயாவையும் தவிர்த்து யாராவது வின் பண்ணணும்னா பாய்ஸ் கேங்ல யாரை சொல்லியிருப்பீங்க?
Pradeep Pradeep Pradeep
Pradeep Pradeep Pradeep continue பண்ணிருக்கணும்.
okay
பிரதீப் தான் இருந்திருக்கணும், நியாயமா இருந்திருக்கலாம் Pradeep.
Okay okay. இல்ல இல்ல ஃபைனலிஸ்ட்
He was good. கொஞ்சம் வார்ன் பண்ணி விட்டு இருந்திருக்கலாம் அவரை. ம்.
வான் பண்ணி விட்டுருக்கலாம். உள்ள இருந்த அந்த ஃபைனலிஸ்ட்ல இருந்த மூணு பாய்ஸ்ல யாராவது ஒருத்தர்.
ஆமா, வார்ன் பண்ணி விட்டுருக்கலாம். Dinesh was okay. If ah Dinesh was okay.
okay,
Mani waste, Vishnu waste. ஆமா, Dinesh, he played, he was actually good.
ஏன் தினேஷ்?
He played little bit, he played.
உள்ள இருந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தர், ஒரு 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 நபர் வின் பண்ணிருக்கலாம். தினேஷ், மணி, விஷ்ணு.
தினேஷ். நானும் தினேஷ் தான் சொல்லுவேன். Dinesh or Vishnu.
Okay,
They were at least fight பண்ணாங்க, கண்டென்ட் கொடுத்தாங்க. மணி வந்து என்டர்டெயின் கூட பண்ணல. சாண்டியாவது லைக் ஒரு சீசன் என்டர்டெயின் பண்ணாங்க. மணி இந்த சீசன் என்டர்டெயின் கூட பண்ணல. Vishnu or Dinesh, they were real, they played good game. So either boys.
ஓவராலா சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு இந்த சீசன்.
Okay, பார்க்கலாம் பார்க்கலாம் ஏ, பார்க்கலாம்.
Bye. Okay okay.
It was time கரெக்டா பார்க்கலாம். And okay, ஆனா ஆல் the seven சீசன்ஸ்ல கம்பேர் பண்ணும்போது this was not so good.
okay,
கண்டிப்பா கண்டிப்பா அடுத்த வாட்டில இன்னும் கொஞ்சம் கேம் வச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். மேக்ஸிமம் உட்கார்ந்து உட்கார்ந்து இருந்த மாதிரி இருந்தது இந்த வாட்டி.
இந்த சீசன் வந்து நியாயமா நடந்துச்சு நீங்க நினைக்கிறீங்களா?
ஐயோ, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா மற்ற சீசனோட இந்த சீசன் ரொம்ப பேடு, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன் இந்த பேட் சொல்றேன்னா, நான் வந்து எப்படி சொல்றது, நம்ம வந்து நடுவில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு பார்த்தீங்களா இல்லையா? நடு சீசன், லாஸ்ட் சீசன் அது ரொம்ப பேடாக இருந்தது. எனக்கு ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைங்க, வார்த்தைங்க. அதுல வந்து இந்த இதில் வந்து சோஷியல் மீடியால வந்து troll பண்ணி போடுறது, அதுல வந்து எந்த சீசன்லயும் இந்த மாதிரிலாம் ஆனதில்லை. எப்பவுமே சீசன்ல நல்லா இருக்கும். எதனா troll பண்ணுவாங்க, பண்ணதே இல்லைன்னு நான் சொல்ல, troll பண்ண. ஆனால் இந்த வாட்டி ரொம்ப troll பண்ணி ரொம்ப இது பண்ணி ஹர்ட் பண்ற மாதிரி பண்ணி எனக்கு அது நம்ம ஒரு ஷோக்குள்ள போனா அது நம்ம வின் பண்ணோம், அது ஒரு இது பண்ணோம், நம்ம நம்மளுடைய இதை காட்டணும் தான். அங்க போய் இந்த மாதிரி பண்ணது எனக்கு அது ஒண்ணுதான் பிடிக்கல.
உலக நாயகன் எப்படி பண்ணிருந்தார் இந்த சீசன்? கமலஹாசன்.
உலக நாயகனை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவர் எல்லாமே சூப்பர் தான் அவரு.
ஓகே, இல்ல அடுத்த சீசன்ல வரமாட்டாரு, வரக்கூடாதுலாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க விருப்பம் என்னவா இருக்கு?
அப்படிலாம் இல்ல, கமலஹாசன் பொறுத்த வரைக்கும் அவர் வரட்டும், பிக் பாஸ் அவர் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், அவ்வளவுதான்.
பண்ணிட்டே இருக்கட்டும். இந்த சீசன்ல அர்ச்சனா தவிர்த்து உள்ள இருந்த ம- மணியா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், இவங்கள யாராவது ஒருத்தர் வின் பண்ணியிருந்தா இன்னும் நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம்.
ஆக்சுவலி நான் சொல்லலாம்னு இருந்தேன், but I am also very big fan of Vishnu.
Okay.
Not for Vishnu, நான் விஷ்ணுவை தான் இப்போதான் பா பார்க்குறேன் லைக் பிக் பாஸ்ல தான். பட் எவ்ரி வீக் அவரோட மூவ் இருக்கும் இல்லையா, லைக் அவருக்கே பேர் ஒரு அனாலிசிஸ் அப்படின்னு. That's very true. அவர் எப்பவுமே பிக் பாஸ் கேம் எப்படி ஆடணும் அது பேசினா கூட மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட அதை பத்தி தான் பேசுவாரு. Nothing other than about the game, வேற எதுவுமே பேச மாட்டாரு. ஸோ அவருக்கு கிடைச்சிருக்கலாம். Other than Archana, I strongly believe Vishnu could have won the title.
Kamal சாரோட பிளே எப்படி இருந்தது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும்? கமல் சாரோட play.
Okay, I'm a big fan of Kamal as well because அவரோட stories, அவரோட movies, uh, he's a legendary actor and uh, all that apart, he's the host of Bigg Boss. So அவர் வந்து அந்த எவ்ரி வீக் வீக்கெண்ட் ஹோஸ்ட் பண்ணும்போது நம்ம மைண்ட்ல ஏதாவது இருக்கும், கமல் சார் இதை கேட்பாரு, கேட்கணும் அப்படின்னு. பட் டிசப்பாயிண்ட் ஆயிடுவோம் சம்டைம்ஸ். பட் சம்டைம்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது மாதிரி கேட்டிருக்காரு. But at the end it is not in his hands also. At the end மக்கள் தானே ஓட் பண்றோம். ஸோ அந்த வீக்கெண்ட் எபிசோட்ஸ் எப்படி மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்டிங் பண்ணுமோ அதுதான் அவரும் பண்றாரு. He's done a good job.
Case அர்ச்சனாவை தவிர்த்து வேற யாருக்கா கொடுத்துருக்கணும் அப்படின்னா நீங்க யாரை சூஸ் பண்ணிருப்பீங்க?
Um, எனக்கு தெரிஞ்சு I would have wanted Vichitra, இல்லைன்னா பூர்ணிமா, இல்லைன்னா மாயா. Maya also could have won the title because அவங்க வந்து லைக் பிக் பாஸ் ஒரு கேம் ஷோ, ஒரு கேம் ஷோவா அவங்க வந்து எப்படி எடுத்துட்டு போகலான்னு every week both of them, மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும், பட் அவங்க தான் வந்து கேம் நல்லா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா எப்படி பண்ணலான்னு அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அது ரொம்ப I think டிஃப்ரெண்டா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். So it's okay, but it was nice.
Kamal சாரோட விஷயங்கள், அவரோட எபிசோட்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த season?
I like Kamal sir. Kamal sir is very analytical பர்சன்ல. So ஜென்ரலாக அவர் என்ன சொல்றாரோ அது கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப டிப்ளமேட்டிக்காகவும் பேசுவார் sometimes, but it's okay, I like him.
Okay, இப்போ இந்த season உங்களுக்கு satisfied?
Yeah yeah yes, I am satisfied.
Thank you. எப்படி இருக்கு சார் உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் கமல் சார் பத்தி கேட்டீங்க அப்படின்னா, கமல் சார் வந்தாதான் வந்து பிக் பாஸுக்கே ஒரு பெருமையா இருக்கும்.
ஓகே,
அவருக்கு தவிர வேற யாருமே வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்து சூட்டபிள் ஆக மாட்டாங்க யாருமே.
ஆக மாட்டாங்க. அர்ச்சனா வின் பண்ணதை நியாயம்னு நினைக்கிறீங்க?
Of course of course she deserve that.
Okay,
டெஃபினட்டா வந்து டிசர்வ் பண்றாங்க. நல்லா ஃபைட் பண்ணாங்க, நல்லாவே இது பண்ணாங்க. அவங்க வந்து நிறைய பேர் வந்து கார்னர் பண்ணாங்க. பட் இருந்தாலும் அது மீறி வெளில வந்து நல்லா இது பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு டஃப் காம்படிட்டரா இருந்தாங்க அவங்க. It's very good, very nice. அவங்க வின் பண்ணது வந்து of course she deserve it.
Vishnu, Dinesh, அஹ், மணி மூணு பேர்ல யாரை சொல்லியிருப்பீங்க இன்கேஸ் இவங்க மூணு?
Vishnu, of course Vishnu.
Vishnu. Why?
Next is a good player. அவர் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணார் எல்லா இதுலும். பட் டாஸ்க் வந்து ரொம்ப கம்மி தான் இந்த வாட்டி. மற்ற சீசன் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சீசன்ல வந்து ரொம்ப கம்மியான டாஸ்க். பட் விஷ்ணு நல்லா ப்ளே பண்ணார் ஆல்ரெடி டெஃபினட்டாக.
Thank you. Next season Kamal sir continue பண்ணலாமா?
பண்ணலாமா?
Uh, yeah, but but um, I also vote for Simbu.
Okay, ஏன் அந்த அவரோட எபிசோட்ல உங்களுக்கு ஓகேவா இருந்ததா?
Yeah, Simbu can. Yeah, I used to watch Ultimate. Now, phone twenty-four hours பார்த்துட்டு I work from home actually. So as I'm working, நான் என்னோட work பண்ணும்போதே I used to watch uh, Bigg Boss all the seasons. So yeah, Simbu also did a ve- I mean, though he hosted for the first time, first time இருந்தாலும் ரொம்ப நல்லா போல்டா கேட்டாரு contestants. So definitely if it's not Kamal, Simbu.
Kamal sir பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன? அது இந்த சீசன் குறிப்பா
அவர் எல்லா சீசன்லயும் வந்து கொஞ்சம் மேரி தான் இருக்கிறாரு. எப்படி சொல்றது, க- அந்த டைம் கரெக்ட் தப்புன்னு பேசிடுறாரு. அப்புறம் திரும்பியும் அடுத்த சீஸ் அடுத்த வாரம் வரும்போது பப்ளிக் பப்ளிக்கோட ஒப்பீனியன்லாம் கேட்கும்போது திரும்பி வேற மாதிரி பேசுற மாதிரி தோணுது.
மாறிக்கிறார்.
ஆமா,
ஓகே, ஓவரால் இந்த சீசன் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் தான்.
அப்படி ஏதோ பொழுதுபோக்குக்கு பாக்குறோம், அவ்வளவுதான்.
ஓகே, thanks.
மத்தபடி ஒன்றும் பெருசா ஒண்ணும்லாம் இல்ல.
ஐயோ சார், கமல் சாரா? சாரை பத்தி சொல்ல நல்லா எப்- எப்பவுமே நல்லா நல்லா பண்ற மனுஷன். இத்தனை சீசனும் நல்லா பண்ண, இந்த சீசன் ஏன் இந்த மாதிரி பண்றாரு? எனக்கு அது தான் வருத்தம் எனக்கு அவர் மேல. எப்பவுமே எல்லா சீசனையும் சூப்பரா பண்ணுவேன், நல்லா பண்ண. இந்த சீசனும் எந்த குறையில, லாஸ்ட்ல நல்லா தான் பண்ணாரு. ஆனா நடுவுல அந்த கொஞ்சம் பிரச்சனை வராம இருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்ப அந்த இதுல கொஞ்சம் அவர் தடுமாறிட்டார். எனக்கு அது ஒண்ணுதான். ஒரு சீசன்ல அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாதப்போ வந்து ரம்யா கிருஷ்ணன் மேம் வந்து ஒரு தடவை பண்ணியிருந்தாங்க. அப்ப கூட அவர் அந்த ஆன்லைன் அந்த இது வீடியோ கால் மூலம் வீடியோ இது மூலியமா அவங்க பண்ணாரு. அது அப்பெல்லாம் அந்த ம- நல்லா பண்ண மனுஷன். இப்ப இந்த இந்த சீசன் மட்டும் கொஞ்சம் அந்த நடுவுல பேட் பண்ணது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
பிரதீப்பை மிஸ் பண்ணீங்களா?
கண்டிப்பா ரொம்ப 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 ரொம்ப. சரி.
Okay, thank you. ஆனா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்தது?
ம் ஓரளவு.
ஓவரால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், மிக்சடாக இருந்தது. அதே மாதிரி தான் இப்போ லாஸ்ட் சீசன் மாதிரிலாம் இல்லாமல் இப்போ நிறைய அவங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி, நியூ வேர்ட் ஸ்ட்ராட்டஜி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வன்மம், இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக அவங்களே சொசைட்டி கற்றுக் கொடுக்குற மாதிரி இருந்தது.
ஓகே,
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் ஓவரால் நல்ல ஒரு குட் குட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது.
அர்ச்சனாவை தவிர்த்து வேற யாராவது, மாயாவையும் தவிர்த்து, நீங்க மாயா ஃபேன் அதனால தினேஷ் அவர்கள் ரீசன்?
இல்லை, ஆப்வியஸ்லி தினேஷ் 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 நல்லா விளையாண்டாரு. அவர் அவர் கேம் ப்ராப்பராக இருந்தது. அவர் பயாஸாகவும் இல்லை, இதுவும் இல்லாமல் கொஞ்சம் ப்ராப்பராக இருந்தது. பட் ஆனால் ஒரு க கடைசி ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் மட்டும் ஒரு டீமாக இருந்த மாதிரி இருந்தது. அவங்களுக்குள்ளே பேசிட்டு அப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. மற்றபடி கம்பேரிட்டிவ்லி தினேஷ் பக்காவாக இருந்தது.
உலகநாயகன் எப்படி பண்ணியிருந்தாரு? இன்னும் நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க, அடுத்த சீசன் அவர் பண்ணக்கூடாதெல்லாம் வேற சொல்லிட்டு
அவரை பத்தி பேச நமக்கு கண்டிப்பா தகுதியும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, அதுக்கு இல்லை. அவரை பத்தி பேச நம்மளால முடியாது, என்னால முடியாது.
இல்ல நெக்ஸ்ட் சீசன் அவர் கண்டினியூ பண்ணணும்ன்றீங்களா?
ஆப்வியஸ்லி வேற சாய்ஸ் இல்லை. நீங்க யோசிச்சீங்கன்னா வேற யாருக்கு அங்க கரெக்டான ஒரு சாய்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். ஈக்குவலா ஈக்குவல் டு அவர் என்ன பண்ணிருக்கான்னு ஆயிரத்தி எட்டு பேர் சொல்லலாம். அவர் என்ன பண்ணிட்டு வந்தாருன்றதை பார்க்கணும். ஈக்குவல் டு கமல்ஹாசன் வேற யாரும் இல்லை, ஈக்குவல் கூட இல்லை. அது அதை பத்தி யோசிக்கவே முடியல. நிறைய சாய்ஸா ட்ரை பண்ணாங்க இல்லையா, ஒர்க் அவுட் ஆகல இல்லையா. ஸோ ஆப்வியஸ்லி அவர் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.